வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய செய்திகளை பற்றி இந்த வீடியோல முழுமையாக நம்ம பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு விரைவில் வெளியிட போறாங்க. போக்குவரத்து கழகத்துல மேற்படி என்னென்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோல முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களுமே சென்ற ஆண்டு இந்த 2023க்கு உண்டான அறிவிப்புகள் அனைத்துமே முடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2024க்கு உண்டான அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும்? 2023ல வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களை மட்டும்தாங்க தேர்வு செஞ்சாங்க. மற்ற பணியிடங்களை டிஎன்பிஎஸ்சியே தேர்வு செய்யும் அப்படின்ற அறிவிப்பையும் டிஎன்பிஎஸ்சி இதுவும் இதுவரை எந்த விதமான அறிவிப்பையும் டிஎன்பிஎஸ்சி சார்பாகவும் வெளியிடல. ஸோ போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டாக கருதப்படுகிறாங்க. ஸோ டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான கால் லெட்டர். ஸோ அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தினக்கூலி ஓட்டுநர் உரிமமுடன் நடத்துனர் பணியிடங்களுக்கு 19/11/2023 அன்று நடந்த எழுத்து தேர்வில் நீங்கள் பங்கேற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் உங்களுக்கு நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவீர்கள். 28/12/2022 தேதியன்று சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்கு நீங்கள் அழைக்கப்படலாம். ஸோ இதில் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குமா அப்படின்றது சொல்ல முடியாதுங்க. சாலை போக்குவரத்து நிறுவனம் கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி பிரிவு, சுவாமி ரெட்டி சாலை, கும்மிடிப்பூண்டி. ஓகேங்களா? ஸோ இப்போ சமீபத்தில் எடுக்கப்பட்ட என்னென்ன எட்டு வரணும் பார்த்தீங்கன்னா, உடல் மும்மது மார்பளவு வண்ண புகைப்படம் ஒன்று கொண்டு வர வேண்டும். இது தொடர்பாக இது ஏதாவது படிகளும் வழங்கப்படாது. நீங்கள் வரத்துக்கு படிகள் எல்லாம் வழங்கப்படாது. ஸோ இந்த குறிப்பிட்டுள்ள அடிப்படை தகுதிகள் எதுவுமே இல்லைன்னா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் வரவே தேவையில்லை அப்படின்றதையும் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பின் போது தகுதியின்மை குறித்த விவரங்கள் தெரிய வரும் பட்சத்தில் நீவர் அடுத்த கட்ட தேர்விலையும் தகுதி கலந்து கொள்ள முடியாது. மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நடைமுறை தேர்வு நேர்காணலில் கலந்து கொள்வதில் தங்களுக்கு பணி வழங்குவதற்கான எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்பட மாட்டாது அப்படின்றதையும் போக்குவரத்து துறை அலுவலகம் வந்து குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ டிஎன்எஸ்டிசி சம்பந்தமான அனைத்து அப்டேட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வெளியிட போகிறாங்க. 2024. ஸோ போக்குவரத்து கழகத்தில் 2024 காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒரு 25,000 பேர் வந்து எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி கண்டக்டர் ஒரு 18,500 நபர்களை எடுக்க போகிறாங்க. ஸோ இது ஏன்னா போக்குவரத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது சேவை நிறுவனமாக்கிட்டாங்க. இலவச பேருந்து. ஸோ தமிழகம் முழுவதும் அதிக அளவில் போக்குவரத்து இயக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் மற்றும் கண்டக்டர்களை அதிக அளவு நியமித்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். ஸோ போக்குவரத்து கழகத்தில் 2024 அறிவிப்பு விரைவில் எதிர்பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.